Hi friends, welcome back to my channel Vidiyal நல்ல விடியல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு இருக்க இந்த டாபிக் வந்து ஒர்க் பண்ணுற எல்லா விமன்ஸ்க்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தாங்க. இந்த டாபிக் வந்து என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னா, ஒர்க் பிளேஸில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒரு பெண்ணுக்கு நடக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து எதிர்கொள்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த டாபிக். ஓகே, கண்டிப்பாக இந்த டாபிக் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லானது தானே. ஏன்னா ஆணுக்கு பெண் வந்து எந்த வகையிலும் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துறைகளிலும் வந்து இப்போ நம்ம பெண்கள் வந்து சாதிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்படி நம்ம பெண்கள் வெளியே போகும்போது நம்ம வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துல வந்து நமக்கு பாலியல் ரீதியாக ஏதோ ஒரு துன்புறுத்தல்கள் இல்லை அச்சுறுத்தல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை எதிர்த்து நம்ம எப்படி வந்து போராடுறது, நம்ம எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றதுக்காக இந்த ஆக்டை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ சொல்ல வர சட்டம் என்ன சட்டம்னா posh act, அதாவது prevention of sexual harassment at work place act 2013. இந்த ஆக்டு 2013 வந்து சட்டமாக இயற்றப்பட்டது. சரிங்களா? இப்போ இந்த ஆக்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கேஸை வந்து நம்ம பார்ப்போம். அப்போது இந்த ஆக்டினுடைய முன்னோடி பார்த்திங்கன்னா இந்த கேஸ் தான். இந்த கேஸ்னால தான் இந்த ஆக்டே வந்து கொண்டு வந்தாங்க. எதற்காக கொண்டு வந்தாங்கன்னு நான் சொல்லிட்டேன். பெண்களை வந்து அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துல அவங்கள பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். பாலியல் அச்சுறுத்தல்கள் இதிலேருந்து பாதுகாக்கக்கூடிய சட்டம் தான் இது. ஓகே, இப்போ அந்த கேஸ் என்னன்னு பார்ப்போமா? கேஸ் நேம் வந்து Vishakha versus state of Rajasthan. இந்த கேஸ் வந்து 1997 சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் ஆகியிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த கேஸினுடைய ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா, ராஜஸ்தானில் ஒரு வயசு கூட கம்ப்ளீட் ஆகாத ஒரு பெண் குழந்தைக்கு குழந்தை திருமணம் வந்து நடக்குது. அப்போது அந்த ஏரியாவில் இருந்த பன்வாரி தேவி அப்படின்ற ஒரு சோஷியல் ஒர்க்கர் என்ன பண்ணுறாங்க, சமூக போராளி என்ன பண்ணுறாங்கன்னா, இதை எதிர்த்து அந்த திருமணத்தை நிறுத்துகிறாங்க. அப்படி நிறுத்தும்போது அங்கே அந்த திருமணத்தினுடைய அந்த உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் பன்வாரி தேவி வந்து வேலை செஞ்சிட்ருக்கும்போது அவங்க ஒர்க் பிளேஸில் இருக்கும்போது அவங்கள பாலியல் வன்கொடுமை வந்து செய்கிறாங்க. ஸோ அதுவும் அவங்க ஹஸ்பண்ட் கண் முன்னாடியே செய்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டதில் அவங்க வந்து எந்த குற்றமும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் பார்ட்டிக்கு சாதகமாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்துடுது. ஸோ இதை எதிர்த்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் பன்வாரி தேவி கேஸ் போடும்பொழுது அவங்களோட இன்னுமே சில பெண்களை அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்த கேஸை போடுறாங்க. ஸோ அப்படி போடும்பொழுது Vishakha கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இடத்துல அந்த என்விரான்மெண்ட், அந்த சூழல் பெண்கள் சேஃபாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த சரௌண்டிங்கை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கைட்லைன்ஸு. ஓகேவா? இப்போ அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஒர்க் பிளேஸில் வந்து பெண்கள் வேலை செஞ்சிட்ருக்கும்போது இவங்களுக்கு இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு எந்த விதமான பாதிப்புமே வரக்கூடாத அளவிற்கு அங்கே மெஷர்ஸ், ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கைட்லைன்ஸ், Vishakha கைட்லைன்ஸுன்றது. இந்த Vishakha guidelines பார்த்திங்கன்னா 1997இல் வந்து போட்டிருக்காங்க. இந்த 1997இல் போட்ட இந்த கைட்லைன்ஸ் தான் ஒரு முன்னோடி இந்த ஆக்டுக்கு. இந்த ஆக்ட் எப்போ வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? 2013இல் இந்த posh act வந்திருக்கு. அப்போ எவ்வளோ காலங்களுக்கு இந்த கைட்லைன்ஸ் வந்து பெண்களை வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒர்க் பிளேஸில் பாதுகாத்துட்டு இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கைட்லைன்ஸ் தான் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கைட்லைன்ஸு. இதுக்கு அடுத்து தான் இந்த ஆக்ட் வந்து வந்திருக்கு. ஓகேவா? இப்போ இதை வந்து பெண்ணுக்கு கண்டிப்பாக ஒர்க் பிளேஸில் இந்த மாதிரியான அநீதிகள் வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு ஒரு தனி சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்றப்பட்டது தான் இந்த posh act. So இதுதாங்க ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி. இதுக்கு முன்னாடி என்ன கேஸ்னால இந்த ஆக்டை நமக்கு இவ்வளோ ஒரு பெண்ணை வந்து ரொம்பவே பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அமைக்கப்பட்டது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. சரி, ஓகே. இப்போ இந்த POSH Act, prevention of sexual harassment at work place ஆக்டை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ஆக்டில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் யாருக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்? பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எங்கே? அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த வேலை செய்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு கூலி வேலையோ இல்லை வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுற விமனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஆக்டை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு நிகழக்கூடிய அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ், ஒர்க் பிளேஸில் நிகழக்கூடிய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸை தாங்கிக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து நிறைய நிகழ்ந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஆக்டுக்கு கீழே நம்ம செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒரு பெண்ணுக்கு நடந்துருச்சு அப்படின்னா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து எம்ப்ளாயர்கிட்ட பண்ணலாம். எம்ப்ளாயர்னால் அந்த ஆர்கனைசேஷனோடைய ஓனர்கிட்ட பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே வந்து லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணலாம். இப்படி நம்ம கம்ப்ளைண்ட், பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது வித்தின் 90 டேஸ் இந்த ஒட்டுமொத்த இன்வெஸ்டிகேஷனையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு காம்பன்சேஷன் வழங்கணுமா, 50,000 வரைக்குமே காம்பன்சேஷன் கூட கொடுக்கும் அளவுக்கு இந்த ஆக்ட் வந்து, இந்த சட்டம் ஒரு பவர்ஃபுல்லான சட்டம்.
ஒரு பாலியல் ரீதியான ஒரு சீண்டல்கள், அச்சுறுத்தல்கள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குதுனாலும் அதற்குமே இழப்பீடு வாங்கக்கூடிய சட்டம் தான் இந்த சட்டம், சரிங்களா? அப்போது கண்டிப்பாக இந்த மாதிரியான பாதிப்புகள் நிகழ்ந்த பெண்கள் கண்டிப்பாக வந்து எப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. வித்தின் 3 months, 3 மாதங்களுக்குள்ளாக வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை, அந்த பிரச்சனை நடந்த அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்து 3 மாத காலகட்டத்துக்குள்ளேயே வந்து இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கணும், சரிங்களா? இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுற பட்சத்தில் 90 நாட்களுக்குள்ளே விசாரணை செய்து நம்மளுக்கான நீதியை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து காம்பன்சேஷனாகவும் வாங்கிக்கலாம். அடுத்து இதே மாதிரியான இன்சிடெண்ட் திருப்பி திருப்பி ஒரு பெண்ணுக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பிஸ்னஸை வந்து கேன்சலேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இந்த சட்டத்தில் வழிவகை இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும், அது கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பெரிய ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுற விமனாக இருந்தாலும் சரி, இந்த ஆக்டை பற்றி தெரிஞ்சுக்குங்க, இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குரலை வந்து கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தைரியமாக டீல் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி பண்ணுற பட்சத்தில் நமக்கு பின்னாடி வரக்கூடிய விமன்கள், உங்களுடைய சந்ததிகள், உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நிறைய வந்து அவங்களுக்கும் ஒரு துணிச்சல் வரும். இந்த மாதிரியான குற்றங்கள், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ தைரியமாக வந்து இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு நீங்கள் உங்களுக்கான இழப்பீடு இல்லை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உடனே தடுத்து நிறுத்துகிற வகையில் ஒரு சில விஷயங்கள், உங்களை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி இந்த குற்றங்கள் வந்து கம்மி பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மக்களே, இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த டாபிக் வந்து ஒர்க் பிளேஸில் ஒரு விமனுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்னா அதை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு புரிதலை வந்து கொடுத்துருக்கோன்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். ஓகே, நாளைக்குமே வந்து இன்னுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, சேம் இதே மாதிரி விமன் ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து லாவினுடைய இந்த லா பற்றி போட்டோன்னா மட்டும் கண்டிப்பாக யாருமே பார்க்க மாட்டாங்க. மற்றபடி எப்படி போட்டாலும் பார்க்குறீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லாயராக வந்து என்னோடய கடமை வந்து நான் இதுக்கு தான் வந்தேன். வியூஸ் போகுதோ இல்லையோ, ஒருத்தர் பார்த்தாலும் பரவாயில்ல, ஒருத்தருக்காவது என்னுடைய செய்தி போய் சென்றடையும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸை வந்து நான் போட முடியும். எளிய மக்களுக்கும் புரியணுன்றதுனால தான் நான் இவ்வளோ அழகாக நான் நிறுத்தி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then it's bye from Radha. Bye bye.